கலைஞர் மகளிர் உரிமை தொகை இல்லை. ஆனால் இப்போ சட்டம் தளர்த்தி இருக்க.
ஆயிரம் ரூபாயும் இல்லை, ஆயிரம் ரூபாயும் இல்லை.
நான் மறுபடியும் நான் என்ன சொல்றேன், நீ அதான் ஒவ்வொன்றா சொல்றேன், ஒவ்வொன்றா தான் சொல்றேன்.
அதை நான் கேட்க வரல. உயிருக்கு ஆபத்துங்க, அதுவும் இல்லைன்னா
இப்போ அவங்களுக்கே கொடுக்கலாம்னு தளர்த்தி கொடுத்துட்டாரு.
வரும்போது கொடுக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, கரெக்டா கரெக்டா புரிஞ்சு கரெக்டா புரிஞ்சுக்கினேன், கரெக்டா புரிஞ்சுக்கினேன்.
இதுக்கு முன்ன வந்து இதுக்கு மேல வந்து உயிர் போனாலும் பரவாயில்ல, உயிர் போனாலும் பரவாயில்ல.
ஆஹா, இல்ல, உயிர் காக்கும் உயிர் காக்கும் கலைஞர்
காப்பீடு
ஏங்க ஃபேக்டரி எங்க கஷ்டப்பட்டு நாங்க
காப்பீடு திட்டம் உண்டு.
காப்பீடு டிபார்ட்மெண்ட்
வாங்கினதுங்க, என்ன
ஆமா,
இருக்காங்க, அவங்க கூப்பிடுங்க. காப்பீடு டிபார்ட்மெண்ட், காப்பீடு
கவர்மெண்ட்ல கொடுத்தீங்க?
நீங்க என்ன ஊரு?
காப்பீடு காப்பீடு.
வணங்க மாட்டேன்.
வணங்கம்பட்டு.
ஆ
இப்ப அது என்ன மனு எடுத்தாந்துக்கிறீங்க சொல்லு.
எதுவும் எடுத்துன்னு வரல.
பெரியங்கய்மா முழம் போடுறியா நீ?
ஆமாங்க, ஏங்க நான் போய் கேட்டு பார்க்கறேன், எதுவும் இல்லை.
அடாடாடாடா. சீமா நீ சீமா.
ஏங்க ஊர்ல வந்து கொடுத்தனே, இருங்க, கீவனூர்ல கொடுத்தனே ஒரு இருங்க இருங்க ஒரு ஒரு ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு ஒரே நிமிஷம் இருங்க.
ஆஹ் அதெல்லாம் கிடையாது. இப்போ குடு கடை கட்டு இல்லைன்னா வெறியங்கையம்மா மனுவை கொடுக்காத கேக்குறாரு.
கீவனூர்ல கொடுத்தனே ஒரு ஒரு ரேஷன் கடைக்கு என்ன பண்ணீங்க?
என்னண்ட வா, என்னண்ட வா, என்னண்ட வாங்க.
என்ன பண்ணீங்க?
கொடுத்துருந்தாங்கிற ஒரு லட்சம் பதினஞ்சாயிரம்.
ஐயா ஐயா தலைவரே குழம்பிட்டாரு.
இல்ல இல்ல ஏண்டாப்பா லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஸ்டாலின் திட்ட முகாமில் பரபரப்பு. முதியவரை சீமான் போல் என விமர்சித்த செஞ்சி மஸ்தான். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெங்கந்தூர் கிராமத்தில் மக்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டார். முகாமில் பல்வேறு துறைகளின் மனுக்கள் குறித்து கேட்டறிந்த மஸ்தான் இறுதியாக மேடைக்கு சென்று புதிய குடும்ப அட்டைகளை வழங்க தயாரானார். அப்போது திடீரென்று அங்கு வந்த ஒரு முதியவர் தனக்கு முதல்வர் மருத்துவ காப்பீட்டு அட்டையும் மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கவில்லை என கூறி முன்னாள் அமைச்சரிடம் முறையிட்டார். மேலும் தான் கஷ்டப்பட்டு டைரக்டர் வாங்கியிருப்பதாகவும் அதற்கான சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லையா எனவும் அடுக்கடுக்காக கேள்வி கேட்டார். இதற்கு சிறிதும் அசராமல் பதிலளித்த மஸ்தான், தற்பொழுது அனைவருக்கும் அனைத்து திட்டங்களும் கிடைக்க தமிழக முதல்வர் வழிவகை செய்துள்ளார் என்றார். ஆனால் அதை காதில் வாங்காத அந்த முதியவர், தீவனூரில் நடந்த முகாமில் மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் இல்லை என்று கூறினார். உடனே முன்னாள் அமைச்சர் மஸ்தான் அந்த பெரியவரிடம், இப்போது மனு கொண்டு வந்துள்ளீர்களா என கேட்டார். அதற்கு அவர் இல்லை என கையை விரித்தார். இதை கண்ட மஸ்தான், வெறுங்கையில் முழம் போடுபவரா நீங்கள்? நீங்கள் சீமான் போல் என எள்ளி நகையாடியபடி அந்த பெரியவரை அங்கிருந்து அனுப்பி வைத்தார். இந்த சம்பவத்தால் முகாமில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.